நிக்காஹ் நடைபெறதுக்கு முன்னாடி பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளையை கூப்பிடுறதுக்கு வருவாங்க. நாற்பத்தி ரெண்டு சதுரடி மனையும் அதில் உள்ள கல்வெட்டு கோப்பு.
சாப்பாடு இங்கே இருந்தால் போதும். இதுதான் நம்ம முக்கியமான மெயின் செக்ஷனு.
இந்த பிள்ளைக்கு இந்த வீட்டை இன்ன அளவு, இந்த அகலம், இந்த நீளத்தில் இந்த பிள்ளைக்கு அங்கே கொடுக்குறோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க.
எங்கள் ஊரில் மாப்பிள்ளை பெண் வீட்டில் போயிட்டு தங்க மாட்டாங்க. ஆனால் பெண் வீட்டுக்கு போவாங்க, திருப்பி காலையில் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஃபஸ்ட்டு கல்யாணம்க்கு வந்திருக்கிறனால ரொம்ப ஜாலியாக
ரொம்ப ஜாலியாக இருக்குது.
Pure Tamil Islamic marriage.
Pure Tamil Islamic marriage. Hi hello மக்களே, welcome back to our channel Sulai Vlogs. போன வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாகூரில் சீனி ஃபங்க்ஷனை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் டிப் டாப்பாக நம்ம ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து நம்ம நேராக கல்யாணத்துக்கு போகிறோம். இங்கே உள்ள கல்யாண முறையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுத்த பியூர் தமிழ் முறைப்படி தான் நடக்கும். செம்ம சூப்பராக இருக்கும் அப்படி தான் எனக்கு எல்லாம் சொன்னாங்க. So pure Tamil Muslim wedding எப்படி நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே வந்து எல்லாம் ஆளுக்கு ஒரு தலைக்கு ஒரு தலப்பாக கட்டிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
Ali Mola, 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 Ali Ali Mola, Ali
இது ஒரு பந்தல் மாதிரி அமைப்பில் இருக்கிற ஒரு பல்லாக்கு. இதில் தான் பெண்ணை வந்து பைக் சொல்லி கூட்டுருவாங்க. இதோட ஒரிஜினல் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான், சூஃபி பாய், அஸ்ரப் சாப் மூணு பேர் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். மாப்பிள்ளை வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கறதுக்கு போகிறோம். சாப் இப்போ இந்த டெக்கரேஷன்லாம் பார்க்குறதுக்கு வந்து நான் காயல்பட்டில் வந்துக்கிறனால எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த மாதிரி இது நம்ம அந்த நாகூருடைய பாரம்பரிய கலாச்சார முறைப்படி இது நடக்குது. இதை பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்களேன்.
இது nagore dargah சாஹிமார் பழக்க வழக்கப்படி இந்த மாதிரி பந்தல் அமைச்சு இதேமாதிரி வர்றவங்களை வரவேற்று சேர் போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. பொதுவாக இங்கே கல்யாண மண்டபம் அதிகமாக இல்லாதனால எல்லாமே வீடுகளில் தான் அதிகமாக செய்வாங்க. இந்த கல்யாண மண்டபத்தில் செய்கிறத விட வீடுகளில் செய்கிறது ஒரு பாரம்பரிய ஒரு பரக்கத்து, பாஷா நாயகத்தில் பரக்கத்து வீட்டில் இருக்கணுங்கிறதுக்காண்டி அதுக்காண்டி கல்யாண மண்டபத்தில் விட்டுட்டு எல்லாம் இங்கே தான் செஞ்சிட்டு இருக்காங்க.
வீடுகளில்
இது இன்னைக்கு நிக்காஹ் நடைபெறதுக்கு முன்னாடி பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளையை கூப்பிட்றதுக்கு வருவாங்க. பொண்ணு வீட்டிலக்காரங்க எல்லாம் வந்து மாப்பிள்ளை இங்கே ரெடி பண்ணி பெரியவங்களை வச்சு துவா ஓதி மாப்பிள்ளைக்கு இப்போ மாலை போட்டு கண்ணியப்படுத்தி மாப்பிள்ளைக்கு பைத்து சொல்லி தர்காவில் மூணு வாசலில் எஜமானுடைய வாசலில் மூணு வாசலையும் ஜியாரத்து பண்ண பிறகு நிக்கா மஜ்லிஸ்க்கு வருவாங்க. அங்கே எல்லாத்தையும் கண்ணியப்படுத்தி பிறகு பயான்லாம் முடித்த பிறகு நிக்கா மஜ்லிஸ் சிறப்பாக நடைபெறும். எல்லாரும் கலந்துக்கிட்டு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லா. நீங்கள் வந்து மாப்பிள்ளைக்கு என்ன முறை?
மாப்பிள்ளையா சாச்சா சின்ன வாப்பா, சின்ன வாப்பா, ஆமாம், ரெண்டாவது சின்ன வாப்பா நான்.
மாப்பிள்ளையோட சாச்சா, சின்ன பாப்பா. ஆ மாஷா அல்லா.
ஓகே.
மாப்பிள்ளையோட சாச்சப்பா வந்து சாச்சா சின்ன சாச்சா வந்து நமக்கு அழகாக ஒரு ஷார்ட் எக்ஸ்பிளனேஷன் தந்துட்டாங்க. உண்மையிலே இது வந்து நமக்கு ஒரு புது விதமான அனுபவமாக இருக்குது. இந்த தலப்பா எல்லாம் கேட்டிருக்காங்களே, அதுக்குரிய ஒரு இது என்ன?
இது ஒரு ஒரு பாரம்பரியத்துக்காண்டி ஒரு வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடுன்னு தனித்தனியாக தெரியணுங்கிறதுக்காண்டி ஒரு ஒரு இது தான் தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஓ
எல்லாரும் ஒரே சாஹிமார்கள் தான், எஜமானுடைய எல்லாரும் பேர பிள்ளைங்க தான். அத்தனை பெருமை இங்கே இருக்கிற எல்லாரும் எஜமான பேர பிள்ளைங்க தான். எல்லாரும் துவா பரக்கத்து எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லா. அந்த தலப்பா வந்து தனித்துவமாக தெரிஞ்சுது. ஏன்னா அங்கே பொண்ணு விட்டு நீங்கள் வர சொல்ல என்ன எல்லாரும் தலப்பா அடிக்கிறாங்க, புதுசாக இருந்துச்சேன்னு.
ஆமாம் ஆமாம். இப்போ வரும்போது பாருங்க, எல்லாரும் எல்லாரும் குரூப்பாக வருவாங்க. அப்போ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இன்ஷால்லா. மஜ்லிஸும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கொண்டு இன்ஷால்லா துவா செய்யுங்க எல்லாரும்.
மாஷா அல்லா.
ஓகே.
நடன மலர்பதம் திடன தரவர கடன அலி மகராஜரே. நடன மலர்பதம் திடன தரவர கடன அலி மகராஜரே. கடன அலி மகராஜரே, கடன அலி மகராஜரே. தங்கள் நடன மலர்பதம் திடன தரவர கடன அலி மகராஜரே.
இங்கே வந்துக்கிற எங்களுக்கு வந்து நாட்ஸா, அதாவது நேற்றைய வந்து பிஸ்கட் தந்தாங்க. பிஸ்கட்டை வந்து இந்த ஊரில் வந்து ரொட்டின்னு சொல்கிறாங்க. வந்தோடனே ரொட்டி வாங்கிட்டீங்களா தம்பி அப்படின்னு கேட்டாங்க. ரொட்டியா? ரொட்டி வாங்கலையே அப்படின்னு. பிஸ்கட் பா, பிஸ்கட் வாங்கிட்டீங்களா? ஆ வாங்கிட்டு பிஸ்கட் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இது வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்த என்ன கெஸ்ட்டுங்களுக்கு வந்து நார்சா தபருக்கா வந்து பிஸ்கட்டை கொடுத்தாங்க. நம்ம ஊர் வழமைப்படி பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. இங்கே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வரவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன பிஸ்கட் பாக்கெட் கொடுக்குறாங்க. செம சூப்பராக இருக்குது. இப்போ இங்கே முன்னாடி நிற்கிறது வந்து சே ஹசன் சாப் நிற்கிறாங்க, மாப்பிள்ளையுடைய வாட்ஸ்அப், அதாவது அப்பாவுடைய அப்பா. அவங்க கிட்ட வந்து ஒரு ஷார்ட்டாக கேட்டுடலாம். இந்த
மொய்தீன் டிவியின் சேவை வாழ்க வளர்க. கயாம நாள் வரையும் அவர்களுடைய சேவை இறைவன் அருளாலும் பாதுஷா நாயகத்தின் நற்கிருபையாலும் தொடர வேண்டும் என்பதே எங்களது நாட்டம், எங்களுடைய ஹாஜத்து, எங்களுடைய துவா.
ஆமீன் ஆமீன் ஆமீன்
இந்த திருமண விழாவில் என் பேருடைய திருமண விழாவில் கலந்து கொண்டு மொய்தீன் டிவி சிறப்பித்ததற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யாரப்பல் ஆலமீன்.
ஆமீன். மாப்பிள்ளையோட அப்பா வந்துட்டாங்க.
அதாவது நம்ம எப்போதும் மாப்பிள்ளை
இல்ல மாப்பிள்ளையோட வாப்பா, மாப்பிள்ளையோட வாப்ஸ்டப்பா, அப்பாவோட அப்பா இங்கெல்லாம் நிற்கிறாங்க.
மாப்பிள்ளை சின்ன பாட்டு
ஆமாம், இது சின்ன வாப்ஸ்டப்பா பாருங்க.
இவங்க மேலப்பாளையத்தில் வந்திருக்காங்க.
மேலாப்பாளையத்தில் வந்து இந்த கெஸ்ட்டு இவங்கெல்லாம் மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம இந்த பாரம்பரிய நிக்கா பற்றி ஒரு ஷார்ட்டாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அவங்க அவங்க நாமக்கல்லேருந்து வந்திருக்காங்க. வாங்க. நாகூரில் வந்து எல்லா கல்யாணமும் அதிகப்படியான அந்த காலத்தில் வந்து வீடுகளில் தான் நடந்து வந்தது. இந்த காலத்தில் பாதுஷா நாயத்தின் நற்கருணை பெற வேண்டியதற்காகவும் கூட்டம் அதிகமாக இருப்பது எங்கள் ஊரில் தெருவுக்கெல்லாம் ரொம்ப சின்னது, ஒரு இரநூறு பேருக்கு மேலே தாங்காது. அதனால் வந்து நாகூர் தர்காவில் அந்த சிறப்புமிக்க நிக்காஹ் வச்சுருக்கோம். இந்த கல்யாணங்களில் இது போன்ற வீடுகளில் அலங்கரிப்பது என்பது நீண்ட நாள் பழக்கமாக இருக்கிறது. அந்த காலத்தில் தட்டி பந்தல் போட்டு சீரியல் செட்டு போட்டு வாழை மரமெல்லாம் கட்டி வைப்பாங்க. இந்த காலத்தில் உள்ள கால மாற்றத்துக்கு ஏற்ப இந்த நடந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லா வீடுகள்லையும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ். ஓகேயா?
மாஷா அல்லாஹ், அதாவது பியூர் தமிழ் முறைப்படி தான் மாஷா அல்லாஹ் நடக்குது. இதில் சாப் இந்த நாதஸ்வரம் அதெல்லாம் வாசிக்கிறாங்களே, இது எத்தனை ஆண்டு காலமாக இருக்குது?
இந்த நாதஸ்வரம் நாகூர் தர்காவுக்கு வாசிக்கக்கூடிய நாதஸ்வரம், நாதஸ்வரமும் சரிதான். இந்த நகரா மேளம், நகரா அந்த நாத ஷனாய் ரெண்டுமே நம்ம தர்காவில் உள்ளது. இதே மாதிரி விசேஷ காலங்களில் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அந்த சிறப்பை செய்யணுங்கிறதுனால அதை செய்கிறது.
மாஷா அல்லாஹ், இது எத்தனை ஆண்டு காலமாக பாரம்பரிய பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஓகே, அது நூறு ஆண்டுகளுக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்கு.
நூறு ஆண்டுகளுக்கு மேலே பண்ணுறாங்க. சுப்ஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். உண்மையிலே ஒரு பியூர் தமிழ் மேரேஜ்னா அது வந்து இதுதான் கண்டிப்பாக. உண்மையிலே மாஷா அல்லாஹ் செம சூப்பராக இருக்குது.
Pure Tamil Islamic marriage.
Pure Tamil Islamic marriage. இந்த கொடியோட கலரும் எங்கள் தொப்பியோட கலரும் கிட்டத்தட்ட ஒன்று தான். எல்லாத்துக்கும் பிராண்டடாக இந்த கேப் வந்து கொடுத்துட்டாங்க.
أنت مصباح صدوري يا إمام القبلتين من رأى وجهك يسعد يا كريم الوالدين جيلاني لله بادر المدد يا يا صاحب الناهور كل ناصري في سم والأعلى وحسن الباصري وبطول عمر لا بعمر قاصري يا مجمع الخيرات عبد القادر.
இந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்களும் அரசியல்வாதிகளும் வந்திருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச ஃபேஸை மட்டும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கடையநல்லூர் முன்னாள் எம்எல்ஏ நம்ம ஊர் அபுபக்கர் காக்கா, S V Sekar sir, Lollu Sabha Jeeva bro இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்தும் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் நிறைய கெஸ்ட் எல்லாம் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேல அந்த ஒரு இடத்துல இருப்பாங்க. அதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஆன்மீக குருமார்களும் குடும்பத்தவர்களும் பெரியவர்களும் உட்கார்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட என்ட்ரி நம்ம ஊர் மாதிரி பைத்தெல்லாம் சொல்லி மாப்பிள்ளைய மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வந்தாங்க.
يا صاحب الناهور كل ناصري في السم والأعلى وحسن الباصري.
எனவே மனைவிக்கான உரிமையை நீங்கள் முறையாக தாருங்கள் என்கிறது இஸ்லாம். இன்னொரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லவா? உலகத்தில் நாகரீகத்தை தெளிவாக அறிமுகப்படுத்தி பதிய வைத்தவர்கள் வள்ளலம் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் பாரசீக மனிதர் ஒருவர், பாரசீகம் என்றால் இன்றைய ஈரான் ஈராக், நல்ல ஒரு சமையல்காரர். அவருடைய சமையல் என்றாலே அப்படி ஒரு வாசனை தூக்கும். அருமையான ஒரு சமையல்காரர். அவருடைய சமையல் என்றால் நாவில் நீரூறும். அப்படி சமைக்கக்கூடிய ஒரு சமையல்காரர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அழைக்கிறார். நாயகமே, எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், தன்னுடைய துணைவியுமா?
நிகழ்வின் தொடராக வரவேற்புரை, அதனை வழங்க வருபவர் மணப்பெண்ணின் அருமை தகப்பனார் சையத் முகமது ஹலீஃபா சாஹிப் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. யா சாஹிபன்னா ஹோலிகுல் நாசிரி ஃபீ சமில்லாஹு பில் பாசிரி வ பித்தூரில் முலாபி பின் காசிரி யா மஜ்மல் ஹைராத்தி அப்துல் காதிர். எங்களுக்காக பல ஆயிரம் கிலோமீட்டர்கள், பல நூறு கிலோமீட்டர்கள் பயணித்து இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நிக்காஹ் மஜ்லிஸை முன்னிலையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இரு வீட்டார் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். சாலை வசதி சரியில்லை, தங்கும் இடம் வசதி சரியில்லை, எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் நட்பு என்ற ஒற்றை சொல்லுக்காக நாங்கள் உங்களுடன் இருப்போம் என்று எங்களுக்காக பயணித்து வந்த நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றி. அல்ஹம்துலில்லாஹ். நாகூர் ஆண்டகையின் பேரப்பிள்ளைகளான வாரிசுகளான எனது சொந்தங்களான கண்ணியமிகு சாஹிப்மார்கள் அனைவரையும், நாகூரின் அடையாளமான மரக்கலன்கள் ஆண்ட மரக்காயர் வம்சத்தினர்கள் அனைவரையும், நாகூர் தர்காவின் முதுகெலும்பான அனைத்து அலுவலக நண்பர்களையும், மாண்புமிகு நீதி அரசர்கள் அனைவர்களையும், மாண்புமிகு சபாநாயகர் அவர்களையும், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும், சமுதாய தலைவர்கள், அனைத்து கட்சி பொதுச் செயலாளர்கள், தலைவர்கள், மேலும் களப்பணி ஆற்றக்கூடிய அனைத்து கட்சி நண்பர்களையும், வெள்ளித்திரை சின்னத்திரை என மின்னிக் கொண்டிருக்கும் அனைத்து நட்சத்திர நண்பர்களையும், மாண்புமிகு தமிழக வக்ஃப் வாரிய உறுப்பினர்கள் அனைவரையும், மாண்புமிகு தமிழக அரசு ஹஜ் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரையும்.
நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நிக்கா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளை பொண்ணுக்கு கொடுக்கக்கூடிய மகர் நகையை காட்டுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிக்கா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே காமிச்சிடுறாங்க.
இது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் ரஜப் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முற்பகலுக்கு சரியான வீசடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி நாகூர் நம்பர் நான்கு சாந்தா சாஹிப் தெரு தர்கா ஆபிரஸ்கான சாஹிப்மார்களின் காஜி எஸ் அப்துல் சமது சாஹிபு பிபி பொண்ணு இவர்களின் குமாரர் ஹனஃபி மதஹபு இருபத்தி ஏழு வயதுள்ள எஸ் ஏ ஹபீப் ஹசன் சாஹிபு முதல்வராக மாப்பிள்ளைக்கு. நாகூர் நம்பர் இருபது பார் ஒன்பது நூல்கடை தெரு மேற்படி nagore dargah ஆர்எஸ் காலான சாஹிமார்களில் nagore dargah ஆலோசனை குழு தலைவர் எஸ் சையத் முகமது கலிஃபா சாஹிபு ஹாசிமி B S C B A I C C B S C B C A Muhsina இவர்களின் குமாரத்தி ஹனஃபி மதஹபு இருபது வயதுள்ள டாக்டர் எஸ் ஜலீலாமா பாண்டி முதல்வராக பெண்ணை நிக்காஹ் செய்து கொடுத்த முன்னிட்டு மேற்படி பெண்ணுக்கு பெண்ணின் தாயார் முஹ்சினா அவர்களால் சீரணைகள் கொடுத்தது நூறு பவுன் நகைகள் மற்றும் அறுநூறு கிராம் வெள்ளி நகைகள். மேற்கண்ட வீட்டில் பெண்ணின் பெற்றோர்கள் தங்கள் ஆயுட்காலம் வரை வசித்து வருவதற்கு ஒப்புக்கொள்ளப்பட்டது. மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஹிபத்தாக கொடுத்தது மூன்று பவுன் மகர் மாலை. மாப்பிள்ளை பெண்ணுக்கு உடன் மகர் கொடுத்தது ஐந்து பவுன் நகை. மேற்கண்ட மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் இதற்கு முன் விவாக சம்பந்தமில்லை என்று கீழ்கண்ட சாட்சிகள் சொன்னதின் பேரிலும் மேற்கண்ட மகருக்கு நிக்காஹ் செய்து கொடுத்த சம்மதம் என்று மேற்படி பெண்ணை பெண்ணின் தகப்பனார் எஸ் சையத் முகமது கலிஃபா சாஹிப் ஹாஷிமி அவர்கள் கேட்டு வந்து சொன்னதின் பேரிலும் மேற்படி பெண்ணின் வயதுக்குரிய சான்றிதழை கொண்டும் nagore dargah ஷரீஃபில் இந்த நிக்காஹ் செய்யப்பட்டது.
இங்கே இவங்க இவ்வளோ தூரம் பக்க பக்கமாக பேசினாங்களா, நேர்ல இருந்து எனக்குமே கொஞ்சம் புரியலை தான். இதை பற்றி ஷார்ட்டாக முகமது மாமா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, அதை கேட்டுடலாம்.
அதாவது இந்த மகர் மகர் கொடுக்குற விஷயத்தில் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தாய் பெண்ணுக்கு கொடுக்கறது, கணவன் மனைவிக்கு கொடுக்கறது. இதை வந்து பப்ளிக் பண்ணுறாங்க. எப்படி பப்ளிக் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இப்போ மணமகன் மணமகன் வந்து தன் மணமகளுடைய தகப்பனாரிடம் நகையை ஒப்படைக்கிறார் அப்படின்னு இல்லாமல், அவங்க அது மட்டும் செஞ்சதும் இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா பப்ளிக்கில் அப்படி காட்டுறாங்க, இவங்க இவ்வளவுக்கு தந்தாங்க அப்படின்னு. ரெண்டாவது இன்னொன்று என்ன விஷயம் சொன்னால், நம்ம ஊரில் இல்லாத ஒரு பழக்கம் என்னென்னா, இது இந்த ஊருக்கு இது ரொம்ப அவசியமாக நினைக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், இந்த பிள்ளைக்கு இந்த வீட்டை இன்ன அளவு இந்த இந்த அகலம் இந்த நீளத்தில் இந்த பிள்ளைக்கு நாங்கள் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க. இது ரிஜிஸ்டர் ஆகுது. நாளைக்கு பிரச்சனை ஆகுனா இது வந்து நிற்கும். நம்ம ஊரில் வீடு கட்டி கொடுத்துட்றோம், அதெல்லாம் வந்து நம்ம ம மனமேடையில் சொல்கிறது இல்லை. இங்கே கண்டிப்பாக சொல்கிறாங்க. ஏன்டா இங்கெல்லாம் அப்படி தான் பழக்கம், அப்படி தான் செய்வாங்க. அது வந்து ரொம்ப நல்லது, சரியாகவும் இருக்குது. இது என்னது நிறைய பேருக்கு இது வந்து உடன்பாடு உண்டு. இது நல்லா இருக்குது, நம்ம ஊரில் அதுபடி நடக்கலையே அப்படின்னு ஒரு ஒரு இதுவும் நமக்கு இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது, பிடித்திருக்கு.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه بالغدو والآصال. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله.
கபில்து நிக்காஹ தஸ்வீஜிஹா பிஹாதா ஸலாத்தி மதுகூரி ரலீது பிஹி வ பிஹா. சையது முகமது கலிஃபா சாஹிப் அவர்கள் குமாரத்தி ஜலீலாமா பெண்ணை ஐந்து பவுன் மகருக்கு நான் வக்கீலாக இந்த மஜ்லிஸில் உள்ளவர்கள் அறிய உங்களுக்கு நான் நிக்காஹ் செய்து தந்தேன். இந்த பெண்ணுடைய நிக்காஹை ஐந்து பவுன் மகருக்கு கபூல் செய்து கொண்டேன். சையது முகமது கலிஃபா சாஹிப் அவர்கள் குமாரத்தி ஜலீலாமா பெண்ணை ஐந்து பவுன் மகருக்கு நான் வக்கீலாக இந்த மஜ்லிஸில் உள்ளவர்கள் அறிய உங்களுக்கு நான் நிக்காஹ் செய்து தந்தேன்.
يا صاحب الناغور كل ناصري في السهم والأعلى وحسن الباصر وبطول عمر لا بعمر قاصر يا مجمع الخيرات عبد القادر.
வாழ்கவே மணமக்கள் நீடோழி பல்லாண்டு இணையில்லான் இறைமறையின் இனிதான நெறிமுறையில்.
கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால என்னால் பெரிய லெவலில் கவர் பண்ண முடியல. அங்கே வந்திருந்த சின்ன திரை வெள்ளித்திரை நட்சத்திரங்கள் அரசியல்வாதிகள்லாம் வந்து மாப்பிள்ளையை வாழ்த்திட்டு போனாங்க.
வாழ்கவே மணமக்கள் நீடோழி பல்லாண்டு இணையில்லான் இறைமறையின் இனிதான நெறிமுறை. காத்தமும் நபியுடனே ஹதிஜா நாயகி வாழ்வினை போல் படிப்பினைகள் பல பெற்று பரிபூர்ண வாழ்வீரே.
இங்கே சாப்பிட்றவங்களுக்கு வந்து சாப்பாடு இங்கேருந்து தான் போகுது. இதுதான் நம்ம முக்கியமான மெயின் செக்ஷனு. இப்போ பாருங்க, பிரியாணி ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்குது. சட்டி அடுப்பு சட்டி அங்கேருந்து தான் ஏறிட்டு இருக்குது. வந்து சுச்சுவேஷன் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நம்ம ஊரில் வந்து சகனில் வந்து கலரி சாப்பாடு கொடுக்குற மாதிரி பிரியாணி கொடுக்குற மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பிளேட்டில் வந்து ஊறுகாய், தயிர் பச்சடி, ஃபிர்னி, பிரியாணியோட தண்ணி பாட்டில் எல்லாம் சேர்த்து வச்சு அப்படியே கொடுக்குறாங்க. இந்த ஃபிர்னி சட்டி வந்து அங்கே தான் இருக்குது. அந்த அக்கா வந்து ரெடி பண்ணிட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மண்டபம் கிடையாது. அதனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த மாப்பிள்ளை வீட்டு பொண்ணு வீட்டு இந்த வாசல்லையே ஒரு பந்தலை போட்டு இங்கே சாப்பாடை வச்சிடுறாங்க. ஸோ குறிப்பிட்ட லெவலில் சொந்தக்காரங்களுக்கும் வெளியூர் ஆட்களுக்கும் இங்கே சாப்பாடு வச்சிடுறாங்க. நல்ல ஒரு பண்பான விஷயமா இருக்குதுங்க இது. கல்யாணத்துக்கு வந்திருக்கிற விருந்தினர்கள் எல்லாத்துக்குமே பிரியாணி சாப்பாடு சும்மா ஜாம் ஜாம்னு நடக்குது. சீனி ஃபங்க்ஷன் வீடியோவில் அஸ்ரப் சாப் சொன்ன மாதிரி ஐயாயிரம் பேருக்கு விருந்து கொடுக்குறாங்க. இதில் எந்த ஒரு வீண் விரயமும் செய்யாம சிறப்பான முறையில் நிரப்பமாக அள்ளி கொடுக்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஆஹா, சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டவங்களுக்கு வந்து பாஸ் பாஸும் கை துடைக்க டிஷ்ஷும் கொடுத்துட்டாங்க. அங்கே வந்து கை கழுவுறதுக்கு வந்து தண்ணி இருக்குது. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாத கெஸ்ட்டுகளுக்கு வந்து வெஜ் சாப்பாடு வச்சுட்டு இருக்காங்க. பிரபலங்கள் அரசியல்வாதிகள் இங்கே தான் சாப்பிட்றாங்க.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது ஒரு முக்கியமான ஸ்பாட்டுங்க. இந்த ஐஸ்கிரீம்காக எத்தனை தடவை போட்டி போட்டு வாங்கி சாப்பிட்டாலும் சலிக்கவே சலிக்காதுங்க. ஒவ்வொரு ஃபிளேவரை பொறுத்து டேஸ்ட் அமையும். இங்கே பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ, கேஷ்யூஸ் எல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. வெயிட் பண்ணி திங்கிறதுக்கு இது ஒருத்து தாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தாங்க. பைனாப்பிள், வாட்டர் மெலன், கிரேப்ஸ், ஆப்பிள்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வகையான ஃப்ரூட்ஸ் வச்சிருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தோம்னா அப்படியே இது நம்ம ஏரியா பீடா எல்லாம் வரிசையா அடுக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. பீடாவை பத்தின ஷார்ட்ஸ் மட்டுமே நம்ம சேனல்ல ரெண்டு வீடியோ கிட்ட போட்டிருப்போம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாத்துக்கிறங்க. ஆஹா, என்ன ஒரு அருமையான ஸ்வீட் பீடா. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் போய் தூங்கியாச்சு. சார், எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை வந்து பெண் வீட்டில் போய் தான் தங்குற மாதிரி இருக்கும். இந்த ஊருடைய சிஸ்டம் என்ன?
எங்கள் ஊரில் மாப்பிள்ளை பெண் வீட்டில் போயிட்டு தங்க மாட்டாங்க. ஆனால் பெண் வீட்டுக்கு போவாங்க, திருப்பி காலையில் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. பட் எங்கள் ஊரில் என்ன ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, பெண்ணுடைய வாழ்க்கை பாதுகாப்பு ஒரு செக்யூரிட்டி ரீசன் வச்சுக்கலாமே. ஏன்னா பெண்ணுடைய லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிற சொத்துல வந்து முக்கியமான பகுதி நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னாக்கா பெண்ணுக்கு தான் கொடுப்போம். எல்லா வீட்லேயும் சரி. இப்போ ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு குடும்பம் வசிக்கிறாங்க, அந்த வீட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாக்கா அந்த பெண்ணு பேருக்கு தான் எழுதி வைப்பாங்க. அது வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் மாதிரி. அந்த பெண்ணு வந்து ஒரு பயப்பட வேண்டிய தேவையில்லை, ஒரு லைஃப் செக்யூரிட்டி இருக்குது, ஒரு ப்ராப்பர்ட்டி செக்யூரிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு வேல்யூவை ஆட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால வந்து பெண்ணுக்கு சொத்து கொடுக்கக்கூடிய பழக்கம் இங்கே எங்கள் ஊரில் இருக்குது. அதனால வந்து மாப்பிள்ளை வந்து அதிகமாக அப்படி இவென்ச்சுவலாக அந்த பெண் வீட்டுக்கு போகிறது வர்றது, காலப்போக்கில் அந்த பெண் வீடே வந்து மாப்பிள்ளை வீடாக மாறக்கூடிய ஒரு சூழலும் இங்கே இருக்குது.
மக்களே, இப்போ என் கூட யார் இருக்கிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹவாமா, ஹவாமா பேபி. இப்போ என் பக்கத்தில் இருக்கிற இவன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய க்யூட்டஸ்ட் ஃப்ரெண்டு இவங்க தான். இப்போ இங்கே நாகூரில் வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் இப்போ பார்ட்னராக வீடியோ எடுக்கிறது எல்லாமே சுற்றிட்டு இருக்கிறோம். ஹவாமா சொல்லுங்கள், உங்களுக்கு nagore sharifக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க கல்யாணத்துக்கு, உங்களுடைய இது எப்படி இருக்குது ட்ராவல்? இப்போ
ஆ இப்போ சூப்பராக இருக்குது, ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. கல்யாணத்தில் நல்லா சாப்பிட்டோம் நாங்கள், நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டியா?
ஆமாம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேனே. நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டேன், சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சாப்பிட்டேன்.
நான் நானும் சாப்பிட்டேன். சா சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டேன், சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சாப்பிட்டேன்.
அப்போ நீ என்ன மாதிரி சாப்பிட்ட? தட்டிக்கோ. ஏ வேற என்னெல்லாம் சாப்பிட்டா நீ?
நான் வேற பிரியாணி சாப்பிட்டேன், நூடுல்ஸ் சாப்பிட்டேன், கொத்து பரோட்டா சாப்பிட்டேன், எல்லாம் சாப்பிட்டேன்.
ம், மாஷா அல்லா. ம், எல்லாம் மாஷா அல்லா, திருப்தியாக சாப்பிட்டீங்க. நானும் அதெல்லாம் சாப்பிட்டேன். ஏன்னா உனக்கு எப்படி இருக்குது நாகூர் பாயனா?
ஓ,
எப்படி இருக்குது? புதுசாக இருக்குதா? எப்படி இருக்குது?
ஃபஸ்ட்டு கல்யாணம்ன்றதுக்கு வந்திருக்கிறனால ரொம்ப ஜாலியாக இருக்குது.
ரொம்ப ஜாலியாக இருக்குது. உன் வயசு பிள்ளைலாம் வராதனால என்னை நீ ஃப்ரெண்டாக பிடிச்சிக்கிட்டா.
ஆமாம்.
ஓகே, இன்ஷா அல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்கும்.
ம்
ஏன்னா நெக்ஸ்ட் டைம் இதுமாதிரி ஜாலியான ட்ரிப்பில் ஜாலியாக சாப்பிட்டு ஜாலியாக கண்டென்ட் எடுப்போம்.
ம் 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 ஆ ஆ ஓகே.
ஏன்னா ஓகேவா? டாட்டா கட்டிடு.
டாட்டா.